சிவாய நம. K T S நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நந்தியே மூலவராக இருக்கும் கோவில். இது எவ்வளவு விசேஷமா இருக்குது பாருங்க. எல்லா கோயில்லையும் எம்பெருமான் ஈசர் மூலவராக இருப்பார், நந்தி அதுக்கு அடுத்த இடத்துல தான் இருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா மூலவரே நந்தியாக இருக்கிறாங்க. இது எவ்வளவு விசேஷம்ன்றது பாருங்க. அந்த கோவிலை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெங்களூருல இருக்கு. பெங்களூருல பசவனக்குடியில் அப்படின்ற இடத்துல இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இது வந்து குன்று மேல இருக்கு. நம்ம போய் பார்க்கணும்னா மலை மேல போய் தான் இந்த கோவில்ல பார்க்கணும். இந்த குன்றுக்கு ஊதுகுழல் குன்று அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இங்க பித்தளையால் செய்யப்பட்ட எக்காலம் போன்ற ஒரு ஊதுகுழல் இருக்கிறது. படைப்பிரிவின் அடையாள ஒளியாக இது இருக்கிறதுனாலதான் இதற்கு அந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுது. இது பெங்களூர்ல இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த கோவில்கள்ல ஒரு கோயிலா இந்த கோயில் திகழ்கிறது. இந்த கோயில் வந்து மலை மேல இருக்கிறதுனால மலை மேல ஏறி போறதுக்கு படிக்கட்டுகளும் இருக்கு. கோயில் கோபுர வாசல் வழிக்கா போறதுக்கு வாகன வசதிகளும் இருக்கு, சாலைகளும் இருக்கு. அதனால இந்த கோவிலை போய் வயதானவர்கள் கூட பார்க்கறதுக்கு வசதியாக இந்த கோயில் இருக்கிறது. இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறை பத்தி இப்ப நாம பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து விவசாய நிலமாக இருந்துச்சாம். அப்போ விவசாயிங்க எல்லாம் வந்து இந்த இடத்துல வேர்க்கடலை பயிரிட்டுட்டு வந்தாங்களாம். இந்த வேர்க்கடலை பயிரிட்டுட்டு இருக்கும் பொழுது எல்லாருக்குமே தெரியும், பயிர்னாக்கா மாடு வந்து மேயும்னுட்டு. அதே மாதிரி இவங்க பயிரிட்டு இருந்த வேர்க்கடலையெல்லாம் வந்து மாடு திங்க ஆரம்பிச்சுதான். மாடு திங்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு தடி எடுத்து அந்த மாட்டை அடிக்கிறாராம். அடிக்கும்போது அது என்ன பண்ணதா, காலை மடக்கிக்கின்னு அந்த இடத்துலயே உட்கார்ந்து அது கல்லாவே ஆயிடுச்சாம். கல்லாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியலையாம். அது மட்டும் இல்லாம அந்த கல்லான மாடு வந்து வளர ஆரம்பிச்சிடுச்சாம். வளர ஆரம்பிக்கும் போது இந்த ஊர் மக்களுங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியலையாம். என்ன பண்றது இதுன்னு சொல்லிட்டு அப்போ அங்க வந்து எம்பெருமான் ஈசன் கிட்ட ஊர் மக்கள் எல்லாரும் முறையிட்டாங்களாம். ஐயா, இந்த மாதிரி வந்து மாடு கல்லா ஆயிடுச்சு, இந்த மாதிரி வளருது, எங்களுக்கு ஒன்றும் புரியலையா, நீங்க தான் வந்து காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எம்பெருமான் ஈசன் வந்து அசரீரி உருவத்துல வந்து அந்த மாடு கால் கிட்ட ஒரு சூலாயுதம் இருக்கு, அதை எடுத்து தலையில வைங்க அப்படின்னு சொன்ன உடனே அதே மாதிரி ஊர் மக்கள் செய்யும் பொழுது வளர்ந்து வந்த கல் வந்து அப்படியே நின்னுடுச்சான். நாலு புள்ளி அஞ்சு மீட்டர் உயரமும் ஆறு புள்ளி அஞ்சு மீட்டர் அகலமும் இருந்தா அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோயிலாக இது திகழ்கிறது. நந்தியினுடைய பின்புற வாலுல சின்னதா ஒரு விநாயகர் இருக்காராம். அதே மாதிரி பின்புறம் ஒரு சிவலிங்கம் இருக்காம். நம்ம பார்த்திருப்போம், எல்லா சிவ ஆலயங்களிலும் சிவனுக்கு முன்னாடி முகம் காட்டின மாதிரி தான் நந்தி அமர்ந்திருக்கும். ஆனால் இந்த கோவில்ல சிவனைக்கு பின்புறமாக முதுவ காட்டின மாதிரி நந்தி அமைஞ்சிருக்கிறது இந்த கோவிலுடைய தனி சிறப்பு. இந்த கோவில்ல ஒவ்வொரு மாசமும் கார்த்திகை மாதம் வேர்க்கடலை சந்தை நடக்கும். பக்தர்கள் எல்லாம் வந்து வேர்க்கடலையை காணிக்கையாக இந்த கோவிலுக்கு வழங்குவது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அந்த அளவுக்கு விசேஷமான கோவிலாக இது திகழ்கிறது. எம்பெருமான் நந்தி பகவான் வந்து இந்த கோவில்ல மூலவராக இருக்கிறார். இதுதான் ரொம்ப விசேஷம். எல்லா கோயிலையும் ஈசன் தான் மூலவராக இருப்பாரு, ஈசனுக்கு எதிரில் தான் நந்தி வந்து இருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா நந்தி மூலவராகவும் ஈசன் வந்து மூலவருக்கு பின்புறமாகவும் இருப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. நமக்கும் நேரம் கிடைக்கும் போது போய் இந்த கோவிலை பார்த்து பயன் பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.